திண்டுக்கல் சோலைஹால் ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா 400, 450, அதுக்கப்புறம் ஒரு சில டிசைன் மட்டும் 300, 350. இந்த நாலு ரேட்ல சைசஸ் வந்து ஒரு சிலது எம்எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இருக்கும். ஒரு சிலது எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மட்டும். எல்லாமே பிரைஸ் ரேஞ்ச் வந்து இந்த நாலே பிரைஸ் ரேஞ்ச் தான், நாலே சைஸ் தான். வாங்க ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். எல்லாமே சிங்கிள் பீஸ் கூட நீங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். 400க்கு மேலே எடுக்கிற சிங்கிள் பீஸ்க்குமேவும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். அந்த 300, 350 எடுத்தீங்கன்னா மட்டும் ஏதாவது ஒன்று லெகின் ஷாலோ அல்லது ரெண்டு டாப்பாக எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இது எல்லாமே ஆர்டர் கொடுக்க டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும். நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். சூப்பர்வான பாப்கார்ன் மெட்டீரியல்ல ஷார்ட் அம்பர்லா. நிறைய பேர் ஷார்ட் அம்பர்லா கேட்டகரி கேட்பீங்க. இது வந்து ஷார்ட் அம்பர்லா தான். உங்களுக்கு ஈஸி வாஷபிள் தான். சம்மருக்கு ரஃப்யூஸ்க்கு போடுறதுக்குமே ஒரு நல்ல கலெக்ஷன் தான். உங்களுக்கு பிளைனா இந்த மாதிரி உள்ளேவும் செக்கட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே மெட்டீரியல் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்டிச்சிங்குமே நல்லா இருக்கும். இது சைசஸ் வந்து M to XXL வரும்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 300 மட்டும். இன்னும் நல்ல ink blue colour, dark ink blue. இதுக்கு எல்லாமே லெகின் ஷால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ பேண்ட்டும் ஷாலும் நீங்கள் ஒரே கலராகவே போட்டுக்கிடலாம். அப்படி இல்லை பேண்ட் மட்டும் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னாலும் பிங்க்கு, ஒயிட்டு, சாண்டல் அந்த மாதிரி என்ன கலர்னாலும் போட்டுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே பிளைன் தானே, அதனால. இதுலயே பார்த்தீங்கன்னா பிளாக் அவைலபிளாக இருக்குது. சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு ஷார்ட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து நம்ம 400 ரேஞ்சுக்கு மேலே பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். அதுவுமே அடுத்தடுத்து ஒன் பையாக காமிச்சிடுறேன். ஜஸ்ட் 300 ப்ரைஸு நான் இப்போ காமிக்கிறது. இது நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். பட் உங்களுக்கு ஷிப்பிங் வந்து 30 ருபீஸ் வரும். இதே இதில் வந்து நீங்கள் டூ பீஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருவாங்க. இது எல்லாமே இதில் இருக்க கலர்ஸ் தான். Just 300 price, M XL, double XL size. உங்களுக்கு ஏ லைன் கட்டு. உங்களுக்கு இந்த சென்டரில் வந்து ஸ்டிச்சஸ் இல்லாமல் ஒரே மெட்டீரியலில் போட்டிருப்பாங்க. இதுவுமே பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். டூ டோன் மெட்டீரியல்லையும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். இதுவுமே ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஜஸ்ட் 300 மட்டும். இதில் அப்படியே கலர்ஸ் பார்த்துடலாம். இது வந்து Black and golden colour mix ஆகிருக்கு. உங்களுக்கு லுக் வைஸ் வந்து ஷிம்மர் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். ஆனால் மெட்டீரியல் வந்து அந்த ஷிம்மர் மெட்டீரியல் இல்லை, டூ டோன் மெட்டீரியலில் வரும். ஸோ எல்லாமே அதில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃப்ரண்ட்ல வந்து ஃபுல்லுமே அந்த கில்டர் ஸ்டோன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது அதுலேயே மெரூன் கலர், இதுலேயே ஒரு நல்ல பீகாக் ப்ளூ கலர், அதுலேயே ஒரு நல்ல நவாப்பழ கலர். சேம் இதுவுமே உங்களுக்கு ஜஸ்ட் 300 மட்டும் தான். நம்ம முதல் காமிச்ச பாப்கார்ன் மெட்டீரியல் இதுவும் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் ஒன்று எடுத்துக்கலாம். சைசஸ் வந்து சேம் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஷார்ட் அம்பர்லா அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து இந்த இடத்துல கொஞ்சம் பிடிக்கும். இப்போ எனக்கேனாலும் இந்த இடத்துல வந்து இது இந்த இடத்துல கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இதே இது நீங்கள் எக்ஸ்எல், எல் போடுற பொண்ணுங்கன்னா இந்த இடத்துல லைட்டாக இந்த இடத்துல இந்த வரைக்கும் மட்டும் கர்வ் கொடுத்துட்டு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு ஒர்க்குக்கு போகிற பொண்ணுங்களுக்கெல்லாம் just 300 price, XL, double XL size. உங்களுக்கு ஷைனிங்காக இருக்கிற அந்த ஷிம்மர் மெட்டீரியல் மாதிரியே தான் எல்லாமே. இந்த கலெக்ஷன் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். உங்களுக்கு இப்போ வந்து இது லிமிட்டட் ஸ்டாக், எல்லாமே பீஸ் முடிஞ்சும் லிமிட்டட் பீஸ் தான். ஜஸ்ட் 400 ப்ரைஸ். சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மட்டும்.
இதுலேயுமே ஒரு மூணு கலர். பட் உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் மூணு கலருமே ஒரே மாதிரி தான் ஷேடு இருக்கும். சேம் இதுவுமே அதே ப்ரைஸ் தான். உங்களுக்கு இதுலக்கும் இதுலக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா கலர் லைட்டாக டிஃபர் ஆகும். உள்ளே இருக்கிற இந்த பிரிண்டிங் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். எல்லாமே 400 ப்ரைஸு. சைஸஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மட்டும். சூப்பர்வான ராணி பிங்க் வித் ஒரு அழகான பீகாக் ப்ளூ கலர்ல. இது எல்லாமே கேஷுவல் லாங் அம்பர்லா. நம்ம ரெகுலராக பார்ப்போம் இல்லைங்களா, அந்த பீஸ். இது வந்து ப்ரைஸ் வந்து 400 வரும். சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். இது இப்போ நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுறீங்கன்னா சிங்கிள் பீஸாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். 300 எடுக்கலாம். நான் இது மட்டும் எடுக்கிறேன்னா இது ஒன்று எடுத்தாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். அதுக்கப்புறம் அதுலேயும் ஒயிட் வித் ராமர் ப்ளூ கலர்ல அவைலபிளா இருக்கு. சேம் இதுவுமே XL, double XL size. Price வந்து 400. சூப்பரான ஷிம்மர் மெட்டீரியல்ல நான் லாஸ்ட் டைம் வீடியோல ஒரு பிளாக் கலர் போட்டிருப்பேன். இந்த இடத்துல ஃபுல்லுமே அது சமைக்கி வச்சிருக்கோம். அதே இதுதான். பட் ஆனால் உங்களுக்கு சென்டர்ல வந்து பம்பா மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுக்கு வந்து வித்தவுட் லைனிங் வரும். பட் மெட்டீரியல் வைஸ் எல்லாமே சேம் தான். உங்களுக்கு உள்ள இந்த இதில் வந்து ஃபுல்லாக லைனிங் வந்துடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 வரும். சைஸ் வந்து M to double X. சூப்பரான பீகாக் ப்ளூ கலர். இது வந்து ஆஃப் ஸ்லீவ். இது ஆல்ரெடி நம்ம மதுரை கடையிலுமே பார்த்துருந்தோம். இப்போ வந்து ரெண்டே கலர் தான் அவைலபிளாக இருக்குது. லிமிடெட் பீஸும் கூட. ஜஸ்ட் 300 ப்ரைஸு. ஸ்லீவ் வந்து உள்ளே இருக்கும், நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இது அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இங்க் ப்ளூ கலர் ஷேடு. உங்களுக்கு இந்த இடத்துல ஃபுல்லுமே இந்த அயனிங் ஸ்டோன் தான் கொடுத்துருப்பாங்க. லுக் வைஸ் பார்க்குறதுக்கு வந்துட்டு இந்த ஒரு கோட் மாடல், அதாவது ரெண்டு இது போடுற மாதிரி, ரெண்டு டாப் மாதிரி இருக்கும். பட் சிங்கிள் மெட்டீரியலே ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. Same M to double XL size, 300 price. சூப்பரான கேஷுவல் அம்பர்லா தான். ஒரு நல்ல ஜிஞ்சர் எல்லோ கலர் நான் போட்டிருக்கேன் இந்த மஞ்சள். அதே இதில் உங்களுக்கு உள்ள கொடுத்துருக்க கலர் வந்து peacock blue colour, just 400 price. Size வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். இது அதுலேயும் ஒரு சூப்பர்வான பர்பிள் ஷேடு. பர்பிள் வித் ஒரு மாதிரி கிரே மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கும். சேம் சைஸ் தான், 400 ப்ரைஸ். சூப்பரான ராணி பிங்க் கலர் ஷேட்ல உங்களுக்கு உள்ள ஃபுல்லுமே இந்த மாதிரி ரங்கோலி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல கொடுத்துருக்கிறது எல்லாமே ஃபுல் ஒர்க் தான். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 450 வரும். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். சூப்பரான ஸ்கை ப்ளூ வித் இந்த ஜிஞ்சர் கிரீன் கலர் வர மாதிரி இங்க மேலே கொடுத்துருக்கிறது வந்து உங்களுக்கு அட்டாச்சபிள் மெட்டீரியல்ல ஃபுல்லுமே ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. 450 ப்ரைஸ். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். சூப்பரான ஒயிட் வித் ஆரஞ்சு கலர்ல இது ஃபுல் அக்கோபா தான். இது எல்லாமே ரொம்ப லாஸ்ட் பீசஸ். ஒயிட்டும் கூட உங்களுக்கு வந்து கலர் வந்து இருக்க இருக்க அது அப்படியே கொஞ்சம் டிம் ஆயிட்டு இருக்கிறதுனால தான் இந்த பீஸ் ப்ரைஸ் கொடுக்குறோம். ஜஸ்ட் 400 ப்ரைஸ். ஒன்று ரெண்டு பீஸ் தான் இருக்கும். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆட்டிங்கன்னா ஒரு டொமேட்டோ பிங்க் வித் சாண்டல் கலர்ல உங்களுக்கு ஃபுல்லுமே இந்த மாதிரி எம்ப்ராய்டு, இந்த இடத்துல மட்டும் எம்ப்ராய்ட் ப்ளஸ் ஜமிக்கி ஒர்க்ல கொடுத்துருப்பாங்க. 450 price, XL, double XL size. Rani pink with white கலர்ல இந்த இடத்துல உங்களுக்கு யூ ஷேப்ல அப்படியே சரி எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. Just 450 price, XL, double XL size. இது அதுலேயே ஒரு நல்ல இங்க் ப்ளூ கலர். இதுவுமே சேம் அதே டிசைன் தான், அதே ப்ரைஸ். ஒரு உஜாலா ப்ளூ வித் ஒயிட் கலர்ல இதுவுமே சைஸ் வந்து M to double XL. Price பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450 மட்டும். இது அதுலேயே ஒரு அழகான நவாப்பழ கலர். அதில் வந்து உங்களுக்கு லைட் பிங்க் வித் ஒயிட் கலர்ல ஃப்ளவர் கொடுத்துருப்பாங்க. Same size, 450 price. Rani pink with sandal கலர்ல ஜஸ்ட் 450 ப்ரைஸ். சைஸ் வந்து M to double XL. White colour, white with உங்களுக்கு இந்த இங்க் ப்ளூவும் இல்லை, பெப்சி ப்ளூவும் இல்லை, ரெண்டுமே. இங்கே வந்து இங்க் ப்ளூ கொடுத்துருக்காங்க, இங்கே பெப்சி ப்ளூ, ரெண்டு கலரும் மிக்ஸ் பண்ணி இது ஒரு நல்ல லாங் டாப் தான். நல்ல லாங், நல்லா ஹைட்டாக இருப்பீங்கன்னா இது வந்துட்டு யூஸ் பண்ணலாம், நல்லா இருக்கும். சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். ப்ரைஸ் வந்து 400 மட்டும் வித் லைனிங்கோட. சூப்பர்வான நவாப்பழ கலர் வித் உங்களுக்கு இந்த மாதிரி இக்கட் ஸ்டைல் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல சாண்டல் கலர்ல அப்படியே உங்களுக்கு சாரி மாதிரி எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. 450 ப்ரைஸ். சைஸ் வந்து M to double XL. Sandal with தீப்பெட்டி கலர்ல சைஸ் வந்து M to double XL, price வந்து 450. நல்ல நவப்பழ கலர் வித் உங்களுக்கு ஒரு ஒயிட் கலர் உள்ள கொடுத்துருக்க அந்த பிரிண்டிங் கலர் அப்படியே வி டைப்ல நமக்கு லாங்கா இருந்து பார்க்கும்போது தெரியும். உள்ள வந்து உங்களுக்கு ஒரு பெயிண்டிங் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. We pattern neck கொடுத்துருக்காங்க. 450 ப்ரைஸ். சைஸ் வந்து M to double X. White with olive green கலர்ல உங்களுக்கு இந்த மாதிரி சைனீஸ் கலர் டைப். சைஸ் வந்து M to double XL, price வந்து 450. நவாப்பழ கலர், ஆரஞ்சு, ராமர் கிரீன், இந்த மூணு கலரும் மிக்ஸ் ஆகி வர மாதிரி. சைஸ் வந்து M to double XL, price வந்து 450 வரும். ஒரு சூப்பரான ராணி பிங்க் வித் சாண்டல் கலர்ல இதுவுமே செட் 400 ப்ரைஸ். சைஸ் வந்து M to double XL. சூப்பரான லவாப்பழ வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல இதுவுமே M to double XL size, 450 price. White with ஒரு சூப்பர்வான ஆனியன் பிங்க் கலர் ஷேட்ல இதுவுமே இந்த இடத்துல கொடுத்துருக்கிறது எல்லாமே எம்ப்ராய்ட் ஒர்க் தான். ஜஸ்ட் 450 ப்ரைஸ், நாலு சைஸ். இதுவுமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கு, அதுக்கப்புறம் ஜமிக்கி, கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் ஜமிக்கி ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. பேப்பர் அந்த மிரரும் வந்திருக்கும். ஜஸ்ட் 450 ப்ரைஸ், நாலு size. Ramar green with sandal கலர்ல இதுவுமே M to double XL size, 450 price. வந்துட்டு ஒரு நவாப்பழ கலர், சேம் டிசைன், சைஸ் வந்து M to double XL, 450 price. சூப்பரான அகைன் ஒரு ராணி பிங்க் கலர். லாஸ்ட்டாக கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ராணி பிங்க் கலர் ஷேட்ஸ்ல இருக்குன்னு. மோஸ்ட்லி அது கேட்குறாங்க. இன்னொன்று வந்து மேனுஃபேக்சர் நம்ம கிடையாது, நம்ம வந்து செல்லர் மட்டும்தான். அதனால டிசைன்ஸ் நல்லா இருக்கா, ஃபாஸ்ட் மூவிங் இருக்கா, அந்த மாதிரி பார்த்து தான் எடுப்போம். ஸோ அதில் வந்து நிறைய டிசைன்ஸ் ராணி பிங்க் கலர் நல்லா இருக்கும், அதான் எடுத்து போடுறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் தான், ஒரு மேட் ஃபினிஷ்ல இருக்கும். Sandal with pink colour, 450 price, நாலு சைஸ். ஒரு நல்ல அதாவது ஷார்ட் அம்பர்லா டைப், பட் கொஞ்சம் லென்த்தாக இருக்கு. Just 300 price, XL double XL size, ரெண்டே கலர் தான். இந்த 300 ரூபாய் ரேட் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப லிமிடெட் பீஸ் தான் இருக்கு. வேணும்னா சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பர்வான க்ரீன் கலர், அதாவது ஒரு பாசிப்பயிர் க்ரீனும் மாதிரி ஒயிட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி. சைஸ் வந்து M to double XL, price வந்து 450. சூப்பர்வான பர்பிள் ஷேட் வித் ஒயிட் கலர்ல போச்சம்பள்ளி type, M to double XL size, 400 price. பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் தான், அதில் வந்து உங்களுக்கு சாண்டல் வித் உள்ளுக்கு வந்து ஒரு பீச் பிங்க் வர மாதிரி. Same M to double XL, 450 price. இது பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு peacock blue colour shade, same design தான், ரெண்டு colour available. Yellow with Rani pink colour. உங்களுக்கு இதில் வந்து உள்ளுக்கு கிரீன் கலரும் கொடுத்துருப்பாங்க. Same M to double XL, just 450 price. ஒரு டார்க் ஒயின் கலர், அப்புறமா அதில் வந்துட்டு ஒரு லைட் பீச் கலர், அப்புறம் ஒயிட் கலர், மூணு கலருமே மிக்ஸ் ஆகி வர மாதிரி. Same M to double XL, 450 price. Full grey with sandal colour மிக்சிங்கில் ஒரு நல்ல ஃப்ளாரல் டைப்பு. இதுவுமே same M to double XL, 450 price. சூப்பர்வான மாம்பழ yellow with red colour combination. இதில் வந்து நான் ஒரு black colour with maroon colour pant shawl வந்து பேர் பண்ணி போட்டிருந்தேன் திண்டுக்கல் வீடியோ நினைக்கிறேன், திண்டுக்கல் வீடியோ தான். சேம் அது நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருந்தீங்க. இப்போ அதுலேயே ஒரு அஞ்சு கலர் கிட்டக்க அவைலபிள் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கலர்ஸ் பாருங்க, பிடிச்சது வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ராணி pink with green colour shade. இந்த இடத்துல இந்த பம்பம் இருக்கும், நல்லா இருக்கும். இது நான் ஒரு நாலஞ்சு டைம் இப்போ வாஷ் பண்ணி போட்டுட்டேன். பிரிண்டிங் வந்து அவ்வளோவா போகல. பட் நீங்கள் வாஷ் பண்ணும்போது திருப்பி போட்டு வாஷ் பண்ணுங்க, நல்லா இருக்கும். பிளாக் கலர் தான். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிளாக் மட்டும் வந்து இருந்துச்சு. சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நினைக்கிறேன். 42 44 வரும். இப்போ வந்துட்டு உங்களுக்கு கலர் ஷேட்ஸ் வந்து நிறைய கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஒரு ஒயின் கலர், ஒயின் வித் உங்களுக்கு sandal and tomato pink colour வரும். அதுக்கப்புறமா இது வந்து ராமர் green with pink colour வர மாதிரி. Same XL double XL, 450 price. ஒரு மேட் பிங்க், அதாவது ராணி பிங்க்லேயே கொஞ்சம் லைட் ஷேடு. சைஸ் வந்து M to double XL, 450 price. Cement with sandal colour. இதுவுமே சைஸ் வந்து M to double XL, price வந்து 450. அதில் இன்னொரு கலர் வந்து பர்பிள் ஷேட். சேம் நாலு size, 450 price. Lavender with white colour. இதுவுமே சேம் ஒரு அழகான கலர் காம்பினேஷன். ப்ரைஸ் வந்து 450. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இது அதுலேயே ஒரு light steel blue colour. Same நாலு சைஸ், 450 ப்ரைஸ். ஒரு ராணி பிங்க் வித் ஒரு மாதிரி கோல்டன் கலர் பிரிண்டிங் கொடுத்துருப்பாங்க. இதோட மெட்டீரியல் வந்து இந்த டப்ரா சில்க் மாதிரி இருக்கும். Just 400 price, XL double XL size. Peacock blue with red colour manga design வச்ச மாதிரி. இந்த இடத்துல ஃபுல்லுமே ஜரி எம்ப்ராய்டரி இருக்கும். இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா 450. சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். பர்பிள் ஷேட்ல ஒரு மாதிரி மஸ்டர்ட் எல்லோ சாண்டல் வர மாதிரி ஒரு போச்சம்பள்ளி type. Same XL double XL size, 450 price. சூப்பர்வான பாசிப்பயிர் green with white colour combination. இதுவுமே சேம் 450 ப்ரைஸ், நாலு சைஸு. அதுலேயே வந்து ஒரு நல்ல fluorescent green with white colour combination. Same size, நாலு சைஸ், 450 ப்ரைஸ். நியூ கலர், நியூ டிசைனும் கூட. உங்களுக்கு காலர் டைப்பு, இந்த சென்டரில் ஓப்பன் இருக்கும். பேட்டர்ன் வந்து ஏ லைன் பேட்டர்னு. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450 மட்டும். ஷார்ட் அம்பர்லா தான், 350 ப்ரைஸு. இது எல்லாமே சும்மா ஒரு ரெண்டு மூணு பீஸ் தான் இருக்கும். வேணும்னா சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து திண்டுக்கல்ல மட்டும் அவைலபிள் இருக்கிற கலெக்ஷன். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். இதுவுமே சேம், அதில் இன்னொரு கலர். ஒரு சூப்பர்வான பிங்க் கலர் தான், மேட் ஃபினிஷில். இதுவுமே சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல், 450 ப்ரைஸு. அதுலேயும் ஒரு அழகான லைட் நவாப்பழ கலர், சேம் ப்ரைஸ், நாலு size. Cement with white colour காம்பினேஷன்ல சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல், 450 price. Dark copy பொடி கலர், அதில் வந்து உங்களுக்கு லைட்டாக நவாப்பழ கலர் ஒயிட் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி ஃப்ளவர் டிசைன், 450 ப்ரைஸ், நாலு size. Lavender shade, lavender with white colour. இது அந்த இடத்துல லைட் லைட்டாக குட்டி மிரர் வச்ச மாதிரி. சேம் 400 ப்ரைஸ், நாலு சைஸ். சாண்டல் வித் அதுக்குள்ள டார்க் சாண்டல்ல குட்டி குட்டியாக அந்த இது போட்ட மாதிரி. இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன ஆரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. 450 ப்ரைஸ், நாலு சைஸ். இது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். 300, 350 இருக்கிறது மட்டும் சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் வரும். சேம் ஒரு ராணி பிங்க் வித் இந்த மாதிரி ஜிக்ஜாக் டிசைன் போட்டிருப்பாங்க. ஜரி எம்ப்ராய்ட் வந்துடும். 450 ரேட்டு, நாலு சைஸ். சி பயிர் வித் ஒயிட் கலர்ல. இந்த இதெல்லாம் டாப்போட லென்த்தே வந்து 50 இன்ச் கிட்டக்க இருக்கும். ஜஸ்ட் 450, நாலு சைஸ். சூப்பர்வான 450 ப்ரைஸ்ல இது வந்து பீகாக் ப்ளூவும் ஒரு லைட் ராமர் க்ரீனும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். 400 ரூபாய் ரேட்டு, நாலு சைஸ். உங்களுக்கு மல்மல் காட்டன்ல வித் லைனிங்கோட இருக்கும். இதுவுமே உங்களுக்கு லாஸ்ட் பீஸ், இந்த ரெண்டே கலர் தான் இருக்கும். ஜஸ்ட் 400 ப்ரைஸு.
அப்படியே பாதிக்கு பாதியா. இது வந்து வந்தப்ப இருந்தது 800 தான் சேல் ரேட்டு. இப்போ ஜஸ்ட் 400 மட்டும். உங்களுக்கு லாஸ்ட் பீஸு, அதனால சீக்கிரமாக வேணும்னா ஓகேன்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த நான் லெஸ் பண்ணி ப்ரைஸ் லெஸ் பண்ணி சொல்கிறேன் இல்லைங்களா, அது எல்லாமே ரிட்டர்ன் வாங்க மாட்டாங்க. உங்களுக்கு ஓகேன்னா 1 to 2 time check பண்ணி வாங்கிக்கோங்க. சேம் ப்ரைஸ் வந்து 400, XL மட்டும். இன்னொரு ராமர் ப்ளூ கலரில் இதுவுமே just 400 price, XL double XL. அதில் எப்படி மூணு கலர் கிட்டக்க அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஷார்ட் அம்பர்லா மாதிரி தான் வரும். இந்த அளவு தான் இருக்கும். இன்னொரு கலர் க்ரீன் ஷேடு, சேம் 400 ரூபாய் price, M to double XL size. Dark olive green கலரில் ஒரு ஷார்ட் அம்பர்லா தான், 400 ப்ரைஸு. இந்த ரேஞ்ச் எல்லாமே வந்து நீங்கள் இந்த ஷார்ட் அம்பர்லாவுமே ஜஸ்ட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அந்த 300 350 மட்டும் உங்களுக்கு அடிஷ்னலாக ஷிப்பிங் சார்ஜ் வரும். லைட் பேபி பிங்க்கும் டார்க் பிங்க்கும் மிக்ஸ் ஆன மாதிரி 400 ப்ரைஸு, நாலு சைஸ். நல்ல மாம்பழ மஞ்சள் வித் பிகாக் ப்ளூ கலரில் ஜஸ்ட் 400 ரூபாய் ப்ரைஸு, நாலு சைஸ். சூப்பரான dark ink blue with olive green colour ஷேடில் 450 ப்ரைஸு, நாலு சைஸ். கலெக்ஷன் இதோட ரேட் வந்து ஜஸ்ட் 400 மட்டும். இதுவுமே ரெண்டே கலரு, லிமிடெட் பீஸ் தான் இருக்குது. உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இது ஒரு பிளாக் வித் ஒரு ஆரஞ்சு பிளாக், மேலே மட்டும் உங்களுக்கு மல்டி கலர் ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. சேம் 400 ரூபாய் ப்ரைஸு. இதுலேயே வந்து ரெண்டு டைப்பில் இருக்குது. முத பார்த்தது கீழே எலாஸ்டிக் வரும், பிளாக்காக வரும். இது வந்து ஃபுல்லுமே ஃப்ளாரல் வரும். சேம் 400 ப்ரைஸு. இது மட்டும் collar type. Short western type, இந்த மாதிரி குட்டி ஸ்லீவ் பட் லைனிங்கோட இருக்கும். பேக்கில் வந்து ஜிப்பு வந்துடும். இதுமாதிரி ஷார்ட்டாக தான் இருக்கும். ஜஸ்ட் 400 ப்ரைஸ். கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கேஷுவல் லாங் அம்பர்லா, அதுக்கப்புறமா ஒரு சில பீஸ் மட்டும் வெஸ்டர்ன், அப்புறமா ஷார்ட் அம்பர்லா, இந்த மாதிரி மூணு டைப்பில் பார்த்துருப்போம். வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக வந்து எடுக்கணும்னாலும் இந்த கலெக்ஷன் திண்டுக்கல்ல மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.